தன்னுடைய குழந்தைக்கு ஒரு ஆபத்து என்றால் எப்பாடுபட்டாவது பெற்ற குழந்தையை காப்பாற்றுவாள் அந்த தாய் என்று கூறுவார்கள். அதற்கு ஏற்ப ஒரு சம்பவம் அரங்கேறி உள்ளது. அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவ அந்த வீர தாய்க்கு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. தெருவோரம் தன்னுடைய குழந்தை விளையாட அருகில் நின்றபடி ரசித்தாள் அந்த தாய். ஆனால் திடீரென அடுக்குமாடி கட்டிடத்தில் இருந்து ஏதோ ஒரு கனமான பொருள் தனது குழந்தையை நோக்கி வேகமாக வருவதை உணர்ந்த தாய் தன்னுடைய இரு கைகளையும் விரித்து தன்னுடைய நடுமுதுகை ஏந்தி அந்த பொருள் தன்னை மீறி தனது குழந்தை இடம் ஒரு பிசிறு கூட செல்லக்கூடாது என்பதை உறுதிப்படுத்தி அரணாய் நின்றாள். கடும் வேகத்துடன் வந்து மோதிய அந்த பொருள் அந்த தாய்க்கு மிகப்பெரிய ஒரு காயத்தை ஏற்படுத்தியது. அதையும் பொருட்படுத்தாது தொடர்ந்து தான் குழந்தை பத்திரமாக உள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு இருந்தாள் அந்த தாய்.
مادرم حرفی بزن که تشنه لالاییم من، مادرم حرفی بزن که تشنه لالاییم من، تو جای من است، من اگر خوبم دایت پشت.
இங்கு என்ன நடந்தது என்றே தெரியாமல் தன்னுடைய விளையாட்டை தொடர்ந்து கொண்டிருந்தான் அந்த பச்சிளம் குழந்தை. தாய் பாசத்தை விளக்கம் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீர தாய்க்கு ஏதேனும் பாராட்டுக்கள் இருந்தால் அதை கமெண்ட் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.